ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது மார்கழி ஒன்று திங்கட்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சுங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மார்கழி முதல் நாள் நம்ம வீட்டில் போட்ட கோலம் இது தாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து போட்டிருந்தேன். காலையில் எழுந்திருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு எழுந்திருக்கவே முடியல. ஒரு அஞ்சரை போல் தான் வந்து எழுந்திரிச்சு வந்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். காலையில் சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து முடிக்கிறதுக்கு, அதாவது ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஷேர் பண்ணவே வந்து முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இன்றைக்கி வந்து சௌசோவும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கூட்டு தான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பருப்பு எதுவுமே தேவையில்லை. வெறும் வேர்க்கடலையும் சௌசோ மட்டும் இருந்தால் போதும். சௌசோவுக்கு பதிலாக நீங்கள் சொரக்காய் கூட வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் இப்போ ஒரு சின்ன சௌசோவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வறுத்துட்டு ஆற வச்சு வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். அது வறுத்துட்ருக்கிற கேப்பில் வந்து நான் சௌசௌ நல்ல பொடியை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். நம்ம வந்து இதில் வேறு பச்சை மிளகாய் காரெலாம் எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டு இந்த காய் முழுகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி இந்த கூட்டை வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது தான் செய்கிறதுனால நான் கண் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதை வந்து நல்லா கெட்டியாக பண்ணணும்னா, அதாவது சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா தண்ணியோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதனால் கலந்து விட்டுட்டு இதை நம்ம வந்து குக்கர் வெயிட் என்னது மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சிடலாம். சில குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஆனால் என்னோடய குக்கர் ஒரு மூணு விசில் வச்சா தான் நல்லா சாஃப்டாக வேகும். நான் இது ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதாவது கையில் எடுத்து மசிச்சு பார்க்கும்போது கை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அது சவுண்டு வரத்துக்குள்ளே நான் வேர்க்கடலை வந்து தோலெல்லாம் வந்து நீக்கிட்டு பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு சின்ன டிப் தான், உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது இந்த வேர்க்கடலைலாம் நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமைக்கும் போது எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த தடவை வாங்கிட்டு வந்தது இன்னும் பண்ணவே இல்லை. அதனால தான் இப்போ அந்த டைமில் வந்து நான் வறுத்துட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். ஏற்கனவே நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம்னா இன்னும் வேலை நம்மளுக்கு சுலபம் தான். சமையலுக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் ஓரளவு நீங்கள் வந்து ஃப்ரீ டைம்லலாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சமையல் வேலை வந்து சீக்கிரமாக முடியும். இப்போ நான் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம கையில் எடுத்து மசிச்சுக்க மசிச்சு பார்க்கும்போது நல்லா வந்து வெந்திருக்கணும். இதை வந்து திருப்பி நான் மத்தால சும்மா லைட்டாக மேலோட்டமாக கடைஞ்சி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிற மாரி இருந்தால் நீங்கள் இதை கடையணும்னு அவசியம் இல்லை. இந்த கூட்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம்னா காய் கட் பண்ணுற வேலை மட்டும்தான் பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா அதை நான் வந்து மசிச்சு விட்டதுக்கப்புறமா பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம திருப்பி இதை அடுப்பில் வச்சு ஒரே ஒரு கொதி தான். அந்த கொதி வர கேப்பில் நான் வந்து வடகமும் கருவேப்பிலையும் வந்து போட்டு நான் தாளித்து எடுத்துக்க போகிறேன். இந்த கூட்டுக்கு மெயினே வட வந்து வடகம் போட்டு தாளிக்கிறது தான்.
இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கணும்னா நெய் இருந்தால் நீங்கள் நெய்யில் வந்து தாளித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெய்யில் தான் வந்து தாளித்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கூட்டு தாங்க. இதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பருப்பு எதுவுமே தேவையில்லை. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு பத்தே நிமிஷம் தான் இது செய்கிறதுக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கீங்க புதுசாக. அவங்களும் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்றைக்கி இது வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வந்து போட்டிருந்தேன். இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சமாக வந்து அப்பளமும் வறுத்துட்டு ஊறுகாவோட வந்து வச்சுட்டேன். சின்ன காய் கூட்டு கம்மியாக தான் வச்சுருக்கங்கிறனால இது பத்தாது. ம ரசமும் வந்து வச்சுருந்தேன். லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுவும் காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து சேமியா வந்து கலரிருந்தேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புற வேலை இருக்குது. வெற்றிக்குட்டிக்கு வந்து இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது. நைட்லாம் சரியாக தூங்கவே இல்லை. சளி இருக்குதுங்கிறனால ரெண்டு நாளாக மருந்து போட்டுட்டு இருந்தேன், கேட்கவும் இல்லை. இதுக்கு வீட்டில் இந்த துளசி வெத்தலைலாம் இடித்து அந்த சாரம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் வந்து இருமல் வந்து கம்மியாக இல்லை, சளி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி இருமல் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஸ்கூலுக்கு நான் வந்து அனுப்பலை. சரி மற்ற பசங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுமே அப்படிங்கிறனால நான் ஸ்கூலுக்கு அனுப்பலை. ஹாஸ்பிட்டல் இந்த குழந்தைங்கள் செக்ஷன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம கூட்டமாக இருந்ததுங்க. நாங்கள் ரெகுலராக பார்க்குற டாக்டர் அப்போ தான் வந்து வெளியில் கிளம்புனாங்க. அப்புறம் என்னை பார்த்ததுமே வந்து நின்றுட்டாங்க. அப்புறம் அப்படியே வெளியிலே உட்கார வச்சு அப்புறம் நான் வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு வேறு அப்புறம் வேறு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அப்புறம் அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுமே அதுக்கப்புறம் அவனுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு தான் வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். இட்லி மாவுலாம் சுற்றுற காலி ஆகிடுச்சு. இட்லி மாவு காலி ஆகிடுச்சுன்னா அடுத்து வந்து இதுமாரி எதனா கம்பு ராகி தோசை எதனா ஊற வச்சிருவேன். ரெண்டு மூணு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ராகி தோசை மாவு ரெசிபி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் சரி அவங்களுக்கும் ஷேர் பண்ண மாதிரி இருக்குமேனு தான் நான் ஊற வச்சுருந்தேன். இது நான் அந்த தோசையோட இந்த மெஷர்மெண்ட் இந்த ரெசிபி எல்லாமே நான் தனியாக ரெசிபி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதில் நான் டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் பெருசாக ஒன்றும் வீடியோ வந்து எடுக்கலை. அது அப்புறம் ஈவினிங் போல் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அப்புறம் அவனை டியூஷனில் வர சாதனையாக அவனையும் டியூஷனில் விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தான் அரைக்கிறதுக்கு வந்திருந்தேன். இடையில மழையும் பெஞ்சிட்டு இருந்ததுனால சரியான முறையில் கோதுமையும் வந்து காய வைக்கிறதுக்கே வந்து முடியல. அப்புறம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி அரைக்கலாம் நாளைக்கு அரைக்கலாம்னு அப்படியே வந்து ஓடி போயிடுச்சு. சரி இன்றைக்கி கண்டிப்பாக அரைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் வரதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இட்லி மாவு தான் அரைச்சிட்டு இருந்தாங்க மிஷினில். அதை தான் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் கோதுமை அரைச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து பசங்களை அவங்கள வந்து கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன். மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால அங்கே மிஷின்லேயே வந்து பார்த்திங்கன்னா மாவு கொட்டி கிளறி விடுறதுக்கு இடமும் வந்து இல்லை. அதனால் லைட்டாக மூடி இங்கே உடனே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த முடியில் வேர்வை தண்ணி பட்டுடுச்சு. வந்ததுமே முதல் வேலையாக நியூஸ் பேப்பரை போட்டு அந்த மாவு தான் கொட்டி நல்லா வந்து சூடு ஆறட்டுன்ட்டு வந்து கிளறி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இன்னும் நிறைய சிஸ்டர் வந்து நான் அந்த சப்பாத்திலாம் போடும்போது வீடியோ காமிக்கும் போது நல்லா பூரி மாதிரி உப்பு வருது இல்லைங்களா, அதை பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி வருது, எங்களுக்கு வர மாட்டேங்குது, நீங்கள் ஒரு வாட்டி வந்து அது ப்ராப்பராக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது நிறைய விளாகில் வந்து காமிச்சிருந்தேன். இருந்தாலுமே இப்போ நான் ரேஷனில் வாங்கின கோதுமையில் எப்படி வந்து சாஃப்டாக வந்து சப்பாத்தி போடலாம் அப்படிங்கிற வீடியோவும் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அதோட வீடியோவும் நான் ரெசிப்பியாகவே தனியாகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் கோதுமையில் இந்த வாட்டி நான் எதுவுமே வந்து கலந்து அரைக்கலைங்க. வெறும் கோதுமையை தான் வந்து நல்லா அலசிட்டு காய வச்சு மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது நல்லா வந்து சூடெல்லாம் அந்த ஆறுன ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா சலிச்சிட்டு எடுத்து வைக்கணும். பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் அந்த ஹீட்டில் வந்து மாவு நிறைய ஒட்டி இருக்குது. ஆமாம், இது மாதிரி நல்லா வந்து கழுவிட்டு நல்லா வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நல்லா ஸ்டோர் பண்ணணும். பார்த்திங்கன்னா நான் ரேஷனில் கொடுக்குற பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேங்க. அதுவும் கோதுமைலாம் வந்து இங்கே எப்போயாவது ஒரு தடவை தான் வந்து போடுறாங்க. போடும்போது கண்டிப்பாக வாங்கிடுவேன். எக்ஸ்ட்ராவே வந்து கேட்டாலும் வந்து கொடுக்குறாங்க. அரிசியோட அளவு கம்மி பண்ணிவிட்டு கோதுமை வந்து அந்த தகுந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இந்த தடவை ஆறு கிலோ கிட்ட கோதுமை வந்து வாங்கியிருந்தேன். அதில் ஒரு ரெண்டு கிலோ தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி நாலு கிலோ மட்டும் தான் வந்து அரைச்சிட்டு அரைச்சிட்டு வந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கோதுமை தோசை ரொம்ப பிடிக்கும். அதாவது கோதுமை மாவில் வந்து தோசை சுடுறதோட கோதுமையை ஊற வச்சு அரைச்சி தோசை சுடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். கண்டிப்பாக அதையும் நான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நைட்டுக்கு வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தி தான் வந்து போடுறேன். எப்போ நான் கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்தாலுமே அன்றைக்கி நைட்டோ இல்லை காலையிலையோ அடுத்த நாள் காலையிலையோ வந்து சப்பாத்தி இல்லை பூரி வந்து கண்டிப்பாக வந்து போட்டுடுவேன். இன்றைக்கி வந்து மாவுலாம் இல்லைங்கிறனால இன்றைக்கி சப்பாத்தி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா காய்கறிகளும் வாங்கிட்டு வந்தது எல்லாமே இருக்குது. கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர்லாம் இருக்குது. அதனால் வெஜிடபிள் குருமா வச்சு சப்பாத்தி போட்டுக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் கோதுமை மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா அதை நல்லா சலிச்சிட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து கலந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சால்ட் சேர்க்கும் போது சீக்கிரம் வந்து பூச்சி வண்டு வந்து பிடிக்காமல் வந்து இருக்கும். கூடவே வந்து நீங்கள் இந்த பிரியாணி இலையெல்லாம் போட்டு விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக வண்டு பிடிக்காது. மாவில் வந்து சலிச்சு எடுத்து வச்சுட்டு டிஃபன் வழியும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இது இப்போ அரைச்சிட்டு வந்த கோதுமையில் சுட்ட சப்பாத்தி தான். நல்லா பூரி போல் உப்பி வருங்க, சாஃப்டாக வந்து இருக்கும். நான் இதை வந்து வெந்நீர் வச்சோ இல்லை முட்டை கலந்தோ வேறு எது ஆயிலெலாம் கலந்தோ நான் வந்து சப்பாத்தி மாவு பிசைய மாட்டேன். வெறும் சாதா தண்ணியில் தான் மாவு பிசைஞ்சு உடனே சப்பாத்தி போட்டுடுவேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள் குருமா வந்து பண்ணியிருந்தோம். அந்த சுட சுட குருமாக்கு சப்பாத்திக்கு வந்து அன்றைக்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறமா நான் காலையில் தோசைக்கு வந்து ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதையும் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு அப்புறம் வழக்கம் போல் என்னுடைய கிச்சன் ரொட்டீன் தான் வந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் நான் அன்றைக்கி பெருசாக வீடியோ எடுக்கல, ரெகுலராக அதை காமிச்சிட்டு தானே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கல. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னுடைய பொழுது வந்து எப்படி போச்சுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.